ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இஞ்சி ஊறுகாய் தான் செய்ய போகிறேன். பேனில் அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்ததை ஒரு தட்டில் மாற்றி ஆற விட்டுட்டு அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 150 கிராம் அளவுக்கு இஞ்சி கட் பண்ணி சேர்த்து நல்லா சுருள சுருள வதக்கி எடுத்துக்கலாம். இது வதக்கி எடுத்ததும் இதையும் ஆற வச்சிடலாம். நம்ம ஏற்கனவே வறுத்த வெந்தயத்தையும் கடுகையும் பொடி பண்ணிவிட்டு அதே மிக்சி ஜாரில் நம்ம வதக்கின இஞ்சையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை டீஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள், 2 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி விழுதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்ட பிறகு எலுமிச்சை பழ சைஸுக்கு புளி ஊற வச்சு எடுத்திருந்தேன். அதுலேருந்து ஒரு கப் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பை சேர்த்து கலந்து விட்டுட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு உடச்ச வெல்லத்தை சேர்த்துக்க போகிறேன். இதுக்கு பதில் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு சுருள சுருள வதக்கி இறக்கணும்னா ரொம்பவே சுவையான இஞ்சி ஊறுகாய் ரெடி ஆகிடும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தியோட வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.